வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஈரோடு விஜயமங்கலத்தில் நம்ம தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பேசினாங்களே, அந்த பேச்சுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பேச்சுன்னு சொல்லக்கூடாது, வீச்சுன்னு தான் சொல்லணும். திமுக மேலே வீசுன வீச்சு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார் நம்ம தலைவர்? ஈரோட்டுக்கு வந்திருக்கேன், இந்த ஈரோட்டில் காளிங்கராயர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து ஒரு அணையை கட்டினாரு. அந்த அணையை கட்டுறப்ப பல தடைகள் வந்துச்சு, காசெல்லாம் பத்தாம இருந்துச்சு. அப்படின்றப்ப அவர் தாயார் வந்து, மகனே கவலைப்படாத, தயிர் வித்த காசு தாவாரத்தில் இருக்கு, மோர் வித்த காசு மோட்டு வலையில வச்சிருக்கேன், நீ அதை எடுத்து கொண்டு போய் பயன்படுத்தி அந்த அணையை கட்டி மக்களுக்கு ஒரு பயனுள்ளதை உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாயார் சொன்னார். அப்படிப்பட்ட தாயாரும் இதே தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அந்த ஒரு உண்மைத்தன்மையை இப்ப இருக்கிற அரசியல்வாதிகிட்ட எப்படி தலைவரை நம்ம எதிர்பார்க்க முடியும்? எப்படி எதிர்பார்க்க முடியும்? இப்ப என்னாச்சுன்னா, அணை கட்டுற காசா, அணை கட்டுறதுக்கு வந்த காசை தூக்கி அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணு, பாலம் கட்டுறதுக்கு காசு வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை பாரிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணு. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இப்ப இருக்காங்க. அதனால அவங்கள்ட்ட வந்து உண்மைத்தன்மையும் உறுதித்தன்மையும் இருக்காது. மதுரையில ஏவி பாலம் ஒன்று ஒரு வெள்ளைக்காரர் கட்டினாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு கல்பாலம், அது இப்பயும் இருக்கு, போய் பார்த்தா தெரியும். அவர் அந்த பாலத்தை கட்டி முடிச்ச உடனே நூறு வருஷம் இதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்ததாகவும், நூறு வருஷம் வரைக்கும் இது கண்டிப்பா நல்லா உறுதியா இருக்கும் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுத்துருக்காரு. ஆனா நூறு வருஷத்தை தாண்டியும் இன்னும் மதுரையில அதே கம்பீரத்தோட அந்த பாலம் இருக்கு. ஆனா இப்ப ஆட்சியாளர்கள் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த பாலம்லாம் எப்படி இருக்கு? பதினாறு கோடி செலவழிச்சு கட்டின பாலம் ஒரு மலைக்கு ஒரு வெள்ளத்துக்கு தாங்க மூணே மாசத்துல அடிச்சுட்டு போகுது. அவங்கள்ட்ட வந்து நம்ம உண்மைத்தன்மையும் உறுதித்தன்மையும் எதிர்பார்க்க கூடாது. என் முப்பாட்டன் கரிகால சோழன் வந்து காவேரியில, திருச்சியில காவேரிக்கு நடுவுல கல்லணைன்னு ஒண்ணு கட்டினார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டினாரு. இப்ப இருக்கிற மாதிரி திறந்து விட்டாதான் ஆத்துல தண்ணி, மழை பெஞ்சாதான் ஆத்துல தண்ணின்னு இல்லை. அப்ப இருக்கிறதுல முப்போகம் விளையிற காலத்துல எனி டைமும் ஆத்துல கரபுரண்டு ஓடிக்கிட்டே இருக்கும் வெள்ளம். அந்த வெள்ளத்தை தடுத்து ஒரு மனுஷன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், எவ்வளவு டெக்ன அவங்க அறிவு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. அதுல ஒரு தடுப்பு அமைச்சு அதுல ஒரு ப அணையை கட்டி கல்லணைன்னு ஒன்ன கட்டி வச்சிருக்காரு. இன்ன வரைக்கும் அமெரிக்காக்காரன்னு சொல்றோம், அவன் சொல்றோம், இவன் சொல்றோம், எல்லாரும் தொழில்நுட்பத்துல சீனா முன்னாடி அமெரிக்கா முன்னாடி, ஆனா அவங்களே தலையை பிச்சுக்கிறாங்க. எப்படி இப்படிப்பட்ட ஒரு தண்ணி ஓடுற இடத்துல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு தொழில்நுட்ப வசதிகள் ரொம்ப இல்லாத சமயத்துல எப்படி கெட்டினாரு அப்படின்னு இன்னும் தலையை பிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு முப்பாட்டங்கள்லாம் நம்ம ஊர்ல தான் இருக்கிறாங்க. அதனால அறிவுக்கோ திறமைக்கோ இங்க தமிழ்நாட்டுல பஞ்சம் இல்லை, பஞ்சம் இல்லை. இப்ப கெட்டுறாங்களே கான்ட்ராக்டுக்காரவங்க, இந்த இன்ஜினியர் சொல்றோம்ல, அவங்களுக்குலாம் திறமை இல்லைன்னு நம்ம சொல்லல மக்களே, திறமை ரொம்ப இருக்கு.
பிறவிலேயே தமிழனுக்கு திறமை ரொம்ப இருக்கு. ஆனா இப்போ ஒரு ஒரு கான்ட்ராக்டர்னு எடுத்துக்கிட்டா ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் நம்ம கமிஷன் வாங்கலாம். இப்ப அப்படிலாம் இல்லை, ஐம்பது சதவீதத்தை அப்படியே என்கிட்ட கொண்டாந்து கொட்டிரு, மீதி இருக்கிறத வச்சு நீ பிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எது மிச்சம் சொச்சம் இருக்கோ அதை வச்சு அணைய கெட்டு அப்படின்னா அந்த கான்ட்ராக்டுக்காரவங்க இப்படிதான் செய்யறாங்க. அது எப்படி கெட்ட கெட்டுவாங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் மக்களே, நம்ம தளபதி இன்னைக்கு பேசையில சொன்னாரு, நெசவாளர்களுக்கு முப்பது சதவீதம் சம்பள பாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அட பாவியலா, நான் கூட அந்த நெசவாளர்கள் தங்களுடைய இயலாமை, தங்களுடைய வருமான பற்றாக்குறை, அதனால தான் இந்த மாதிரி கிட்னியை வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்களுக்கு முப்பது சதவீத சம்பள பாக்கியை வச்சு அவங்கள அந்த நிலைமைக்கு தள்ளி இருக்கிறது நீங்க தான். அவங்கள அந்த மாதிரி கிட்னியை விற்கிற அளவுக்கு தள்ளி இருக்கிறது நீங்க தான். இது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த பிச்சைக்கார உங்க பிச்சை எடுப்பாங்கல்ல, அந்த தட்டுல போய் நம்ம பிச்சையை பொறுக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு. அவங்க பாவம் ரொம்ப இயலாமையில இருக்கிறவங்க, அவங்ககிட்ட போய் சம்பளம் பாக்கி வச்சிருக்காங்க. அவங்க என்ன உங்ககிட்ட பிச்சையா கேக்குறாங்க? இல்ல பிச்சை கேக்குறாங்களா? சம்பளத்தை அவங்க உழைச்ச ஊதியம் தானே கேக்குறாங்க. அந்த ஊதியத்தை கூட உங்களால கரெக்டா கொடுக்க முடியாதா? அப்புறம் என்ன விடியல் ஆட்சி, அந்த ஆட்சி, இந்த ஆட்சின்னு சொல்றீங்க. மாடல் அரசு கேட்டா மாடல் அரசு என்ன மாடல் அரசு? இந்த இதுல எல்லாம் போய் ஷோல எல்லாம் நடந்துட்டு போவாங்களே அந்த மாடல் அரசா? என்னன்னு புரியல. இதெல்லாம் மாடல் அரசுன்னு சொல்றீங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதைன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி மாதிரி நம்ம ஊரை பக்கம் சொல்லுவாங்க. அது என்ன கதைன்னா, இப்போ ஆத்து மணலுக்கு லாரி லாரியா ஓட்டி லாரி ஆத்து மணலை அடிச்சு கொள்ளையடிச்சு கொண்டு போய் விற்று காசு பண்ணியாச்சு. அடுத்து மலையை பூரா வெட்டி கேக்கு மாதிரி வெட்டி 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 அதை காசு பண்ணியாச்சு. அடுத்து இப்போ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி ஈரோடுல இருக்க அந்த செம்மண் பூமிக்கு தான் அடுத்து வருவாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நம்ம பத்து ரூபா செந்தில் பாலாஜி இருக்காருல்ல, அவர் பேசுனது இன்னும் இணையத்துல வைரலா பரவிக்கிட்டு தான் இருக்கு. அதை நீங்க பார்க்கலாம். எனக்கும் தெரிஞ்சா நான் இப்போ அடுத்து போடுறேன், எப்பயாச்சும் என்னால் முடிஞ்சிச்சுன்னா நான் போடுறேன். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பேசுறாரு, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பதினோரு மணிக்கு திமுக அரசு ஆட்சி அமைச்சு கையெழுத்து போட்டுச்சுன்னா நீங்க பதினொன்னு அஞ்சுக்கு உங்க லாரிய ஆத்துல விடலாம், மணலை அள்ளிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணல் லாரி உரிமையாளர்களுக்கு அவங்கள்ட்ட போய் ஓட்டு கேட்கல அவர் ப்ராமிசிங் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவங்க இருபத்தொன்னுல வந்த உடனே அந்த ஆத்து மணல் கொள்ளை வந்து சர்வசாதாரணமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே இதுதான் இப்ப இருபத்தி ஆறுல திருப்பி இவங்களுக்கு ஓட்டு போட்டோம்னா ஈரோடுல இருக்கிற செம்மண் செம்மண்லாம் கிடைக்காது. அது ஒரு பல யுகங்களா உருவான ஒரு இயற்கை வளம். அந்த இயற்கை வளத்தை நம்ம எவ்வளவு காசு கொடுத்தாலும் அடுத்து அதை உருவாக்க முடியாது. எதை வேணாலும் உருவாக்கலாம். இயற்கை வளத்தை இயற்கையா நம்மளுக்கு கொடுத்திருக்க சீதனத்தை நம்ம சீரழிச்சுட்டோம்னு வைங்க, அடுத்து அதை எத்தனை கோடி லட்சம் கொட்டி கொடுத்தாலும் அதை நம்ம திருப்பி உருவாக்கவே முடியாது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்றத நல்லா சிந்திங்க. நல்லா சிந்திச்சு நம்ம வளங்கள்லாம் காக்கப்படணும், நம்ம வாழ்க்கை காக்கப்படணும்னா யாருக்கு ஓட்டு போடணுன்றத முடிவு பண்ணி நல்ல முடிவா எடுத்து நல்ல உங்களுக்கு வாக்களிங்க மக்களே.
இண்டஸ்ட்ரியில பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு மின்சாரத்துக்கு தனி கட்டணம் ஒன்று வசூலிக்கிறாங்க. அது என்னடா என்னன்னா மக்களே, பீக் ஹவர்ஸ்னா என்ன தெரியுமா? நம்ம சாதாரண வீட்டுகளுக்கு உபயோகப்படுத்துறோம்ல மின்சாரம், அதுக்கு ஒரு கட்டணத்துக்கு சார்ஜ் வாங்குறாங்க இல்ல, கட்டணம் வாங்குறாங்க இல்லையா? அந்த கட்டணத்தை விட இண்டஸ்ட்ரிக்கு, கடைகளுக்கு அவங்களுக்கெல்லாம் நம்ம கட்டுற கட்டணத்தை விட கூட வாங்குவாங்க. அந்த பீக் ஹவர்ஸ்ன்றது என்னன்னா, அந்த கட்டணம் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட கூட வாங்குறது, அதுதான் பீக் ஹவர்ஸ். இந்த மாதிரி வாங்கினா ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்க, பெரிய பண முதலைகள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் அதை சமாளிச்சுக்கிறாங்கன்னு வைங்க. ஏன்னா அவங்க எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி செஞ்சு சமாளிச்சுக்கணும். ஆனால் சிறு குறு தொழில் பண்றவங்களுக்குலாம் அது ரொம்ப பாதிப்பாகுது. மின்சாரத்துறையில டெண்டர் விடுவாங்க. என்ன டெண்டர்னா, இந்த தனியார்கிட்ட இருந்து மின்சாரம் வாங்குறது, அதுல டெண்டர் விடுவாங்க. அதுல டெண்டர் விட்டு கமிஷன். அடுத்து அனல் மின் நிலையத்துக்காண்டி அதானிட்ட இருந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணாங்க, அதுல கமிஷன். இப்படி இவங்க எது எடுத்தாலும் கமிஷன் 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 தான். இவங்கள்ட்ட கமிஷனை தவிர வேற எதுவுமே இல்லை. இதை மாடல் அரசுன்னு சொல்றதுக்கு பதிலாக கமிஷன் அரசுன்னு வேற சொல்லிக்கிடலாம். அது நம்ம கிட்ட இருக்கிற இயற்கை வளங்கள் மக்களே, நம்ம கிட்ட நிறைய இயற்கை வளங்கள் இருக்கு. ரெண்டாவது திறமையான இன்ஜினியர்ஸ், திறமையான ஊழியர்கள் நம்மகிட்ட நிறைய பேர் இருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிற வளங்களையும் ஊழியர்களையும் வச்சு நாமளே கூட மின்சாரத்தை தயாரிக்கலாம். இப்போ நாங்கள் இது சுதந்திரம் அடைஞ்சு எழுபது வருஷம் ஆயிடுச்சு. எங்க கை நாங்கள் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா திமுக திராவிட ஆட்சிகள் தான் நடக்குது அப்படின்றாங்க. ஏன் இந்த திராவிட ஆட்சிகள்ல ஒரு மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு நம்மகிட்ட என்ன குறை இருக்கு? வளத்துல குறையா இல்ல திறமையில குறையா? எல்லாமே இருக்கு. ஏன் நாமளே மின்சாரத்தை தயாரிக்க கூடாது? தயாரிக்க மாட்டாங்க, தயாரிக்க முடியும். ஒரு வில்லை வந்து சூரரை போற்றுல சொல்லுவார்ல, முடியும் ஆனா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரி மாடுலேஷன்ல சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மகிட்ட இருக்க வளங்களை வச்சு திறமைகளை வச்சு செய்யலாம். ஆனா இவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதுல கமிஷன் அடிக்க முடியாது, அதனால அவங்க செய்ய மாட்டாங்க. அப்புறம் நம்ம தலைவரை பார்த்து எல்லாரும் சொல்றாங்க, அவரே சொன்னார் இன்னைக்கு கூட்டத்துல பேசையில, ஆஹ் விஜய் என்ன அஞ்சு நிமிஷம் தான் பேசுறாரு, பத்து நிமிஷம் தான் பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு. அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கே அஞ்சு நாளா உட்காந்து அழுகுறீங்க, பத்து நிமிஷம் பேசுறதுக்கே பத்து நாளா குப்புறப்படுத்திக்கிட்டு புலம்புறீங்க. அவரெல்லாம் உங்களை எடுத்து விட்டாருன்னு வைங்களேன், அவ்வளவுதான், நீங்க எல்லாம் தாங்கவே மாட்டீங்க. ரெண்டாவது, நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன் இந்த யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு விஜய், எங்க விஜய் அண்ணாவை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசுறது, ரொம்ப தரக்குறைவா பேசுறது. அப்படிலாம் பேசாதீங்க, அப்படி பேசக்கூடாது. அப்படிலாம் பே பேசுறதுக்கு எனக்கு தெரியும்னு எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. அதே தான் நானும் இப்ப சொல்றேன். நாங்க மட்டும் உங்க உங்க த தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எடுத்து பேசணும்னு வைங்களேன், கூவம் கொப்புளிச்சிரும், கூவம் கொப்புளிச்சிரும். எங்களுக்கு பேச தெரியாம இல்ல, பேசக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இருக்கும். ஆனா இதே நிலைமை தொடருன்றத நீங்க நீங்க நடந்துக்கிறதுல தான் இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்கன்றத வச்சுதான் நாங்க எப்படி நடந்துக்கணுன்றத நாங்க முடிவு பண்ணணும். அதனால இனிமே தனிப்பட்ட வாழ்க்கையில பேசுறது, இந்த அந்த நடிகைகளை இணைச்சு வச்சு பேசுறது, அதெல்லாம் பேசாதீங்க.
அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் இலவசம் இலவசம் இலவசம். இலவசம்னா என்னன்னு தெரியுமா? தான் சொந்த வருமானத்திலிருந்து தான் சொந்த சட்டப்பையில இருந்து எடுத்து ஒருத்தருக்கு கொடுத்தோம்னா தான் சார் அதுக்கு பேர் இலவசம். அதை கூட நம்ம தமிழ் பாரம்பரியத்துல இலவசம்னு சொல்லி கேவலப்படுத்த மாட்டாங்க. தானம், தர்மம், அதுக்கும் அழகான வார்த்தை வந்து தமிழ் மொழியில இருக்கு. ஆனா எதுக்கு எடுத்தாலும் இலவசம் இலவசம். என்ன இலவசமா உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டாந்து கொடுக்குறீங்க? எங்க வரி பணத்தை வாங்கி அந்த வரி பணத்துல எங்களுக்கு ஒரு பஸ்ஸுக்கு இலவசமான அந்த காசு கட்டாம போய்க்கோங்கன்னு ஒரு இலவசமா கொடுக்குறீங்க. எதுக்கு எடுத்தாலும் ஓசி ஓசி ஓசி. என்ன ஓசி? என்ன ஓசி? யார் வீட்டுல இருந்து கொண்டாந்து கொடுக்குறீங்க? எங்க வரி பணத்துல இருந்து கொடுக்குறீங்க? அதை ஓசின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? அப்ப நம்ம தலைவர் வந்து காஞ்சிபுரத்துல பேசுறப்ப சொன்னாரு, அனைவருக்கும் தரமான வீடு இருக்கணும், தரமான கல்வி இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு வீட்டுல ஒருத்தருக்குனாச்சும் வாகனம் இருக்கணும், ஒரு வாகனம்னாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே எல்லாரும் தையத்தக்கா தாயத்தக்கான்னு குளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிவி டிவி உட்காந்து என்ன சொல்றாங்க, ஆமா இப்ப நாங்க என்ன இலவச வீடு கொடுக்காம இருக்கோமா, இலவச கல்வி கொடுக்காம இருக்கிறோமா, என்ன கொடுக்காம இருக்கோம், இவர் வந்து புதுசா செய்ய போறேன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இலவச கல்வி இலவச வீடு எல்லாமே தரமா இருக்கணும் சார். இலவச க கல்வி கொடுக்குறோன்றதுனால இதா இருக்கக்கூடாது. அது தரமா இருக்கா? ஒரு தரமும் இல்லை. ரெண்டாவது சீன பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஒருத்தன் பசியோட இருக்கிறப்போ அவனுக்கு போய் மீன் கொடுக்காத, மீன் பிடிக்க கத்துக்கோ கத்துக்குடு, கத்து கொடுத்தா அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் அது அடுத்து அவன் மகனுக்கு அது அந்த தொழிலை கத்து கொடுத்து அவங்க வந்து அவங்க பரம்பரையே வாழ்வாதாரம் கூடும். அதனால பசியோட இருக்கவனுக்கு மீனை கொடுக்கறதுக்கு பதிலா மீன் பிடிக்க கத்துக்குடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதைத்தான் எங்க தலைவர் சொல்றாரு. இலவச வீடு, இலவச கல்வி, இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லி சொல்லாதீங்க. மக்களுடைய வாழ்வாதாரத்தை கூட்டுங்க. அவங்க அவங்க காசுல வீடு கட்டுற வெட்டி கட்டிக்கிற அளவுக்கு அவங்க வாழ்வாதாரத்தை கூட்டுங்க. அவங்க தரமான கல்வி சாலையில போய் சேர்ந்துக்கிற அளவுக்கு. ஏன்னா நீங்க அரசாங்கத்துல தரமான கல்வி கொடுக்க மாட்டீங்க, அது எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் தெரியுமா? தனியார் பள்ளி வச்சிருக்கவங்க பூராவுமே அரசியல்வாதிங்க தான். இங்க இங்க நீங்க அரசாங்க அரசியல் அரசாங்க பள்ளியில நீங்க நல்ல தரமான கல்வி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு போனி ஆகணும்ல, போனி ஆகாது. அதனால நீங்க தரமான கல்வி கொடுக்க போறது இல்லை. அதனாலதான் எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, அவன் தனக்கு சொந்தமான வீடை தான் கட்டிக்கிறதுக்கும் தனக்கு தரமான கல்வியை ஏற்படுத்திக்கிறதுக்கும் நல்லா தனியார் மருத்துவமனையில போய், ஏன்னா உங்களுக்கெல்லாம் முடியலைன்னா இங்க போக மாட்டீங்க, எழும்பூர் ஆஸ்பத்திரி, இந்த ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி, என்னென்னமோ ஸ்டான்லி ஆஸ்பத்திரிலாம் சொல்லுவீங்க. ஆனா உங்களுக்கு முடியலைன்னா காவேரியில போய் படுக்கிறேன், அப்போலோவில் போய் படுக்கிறேன், அப்படிதான் அங்கதான் போய் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி அவன் வாழ்வாதாரத்தை உயர்த்திட்டா அவன் தனியார்ல போய் அவனுக்கு உண்டான மருத்துவத்தை அவன் பார்த்து அவன் உயிரை நல்லா தற்காத்து வச்சுக்கிடுவான். இதைத்தான் எங்க தலைவர் சொல்றாரு.
ஒருத்தனுக்கு வந்து இலவசம் இலவசம் கொடுத்து அவனை சோம்பேறியாக்கி வீட்டோட உட்கார வைக்காதீங்க. அவன் தன்னுடைய வாழ்வை தன்னுடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்தை கூட்டிக்கிறதுக்கு அவனுக்கு கத்து கொடுங்க. அப்படி கத்து கொடுத்தா இவன் வாழ்வாதாரம் ஒரு ஒரு படி ஏறி இருக்கு அப்படின்னா அடுத்து அவன் மகன் ரெண்டு படி ஏறுவான், அடுத்து அவன் பேரு மூணு படி ஏறுவான். இப்படித்தான் ஒருத்தவங்க வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டுட்டு போக முடியும். இதைத்தான் எங்க தலைவர் சொல்ல வர்றாரு. இலவசமே வேண்டான்னு சொல்லல, அந்த இலவசம் கரெக்டான உங்களுக்கு போகணும், அது கரெக்டா இருக்கணும். அதைத்தான் எங்க தலைவர் சொல்றாரு. இலவசத்தையோ சலுகைகளையோ எங்க தலைவர் எங்கேயுமே எதுக்கல. பொருளாதார வளர்ச்சின்றது வந்து பணப்புழக்கம் வந்து எல்லார்ட்டையும் இருக்கணும், எல்லார் கையிலையும் பணம் புழங்கணும். ஆனா இங்க எப்படி இருக்கு அப்படி தெரியுமா? பணக்காரன் பணக்காரன் ஆகிக்கிட்டே போறான், ஏழை இன்னும் ஏழை ஆகிக்கிட்டே போறான். இது வந்து பொருளாதார வளர்ச்சி இல்லை சிஎம் சார், இது பொருளாதார வளர்ச்சி இல்லை. தமிழ்நாட்டுல இது இந்தியாவிலே நாங்க தான் ஜிடிபியில நம்பர் ஒன், பொருளாதார வளர்ச்சியில நம்பர் ஒன் சொல்றீங்க. ஆனா எல்லார் கையிலையும் காசு இருக்கணும், அதுக்கு பேரு பண புழக்கம். ஒருத்தர்கிட்டயே போய் காசு சேருதுன்னு வைங்களேன், அது பண புழக்கம் அல்ல, பண வீக்கம். அது வந்து பொருளாதாரத்துக்கும் கேடு, நாட்டுடைய வளர்ச்சிக்கும் அது கேடு. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இதை சொல்லிட்டா உடனே வந்துடுறது, பெண்களுக்கு ப தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க போய் யூபியில போய் பாருங்க, பெண்கள் பா பாலியல் கொடுமை வந்து தமிழ்நாட்டுல பதிவாகிறத விட டப் டபுள் மடங்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல பதிவாகுது. நீங்க அங்க இருக்கிறத விட இங்க நல்லா தான் இருக்கு. அடுத்து பீகார்ல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அங்க போய் கிரைம் ரேட்டை பாருங்க, இங்க பதிவாகிறத விட அங்க ட்ரிபிள் மடங்கு ஆகுது. மாப்பியில போய் பாரு, ஊப்பியில போய் பாருங்க. நான் ஏன்டா நடு சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்? நான் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்? நான் தமிழ்நாட்டுல இருக்கேன், தமிழ்நாட்டுக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாட்டுல இருக்கேன். நான் போய் ஊப்பியை பார்க்கணும், மாப்பியை பார்க்கணும், அது பார்க்கணும், இது பார்க்கணும்னா எதுக்கு நான் போய் பார்க்கணும்? நான் தமிழ்நாட்டுல இருக்கேன்னா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதோ அதை பத்தி தான் நான் பேச முடியும். அதை பேசுறதுக்கு உங்களுக்கு வக்கு இருந்தா பேசுங்க. நீ அங்க போய் பாரு, இங்க போய் பாரு, இதெல்லாம் நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் எங்க இருக்கேனோ என் வீட்டை தான் நான் ஃபர்ஸ்ட் சுத்தப்படுத்துவேன். அதனால நீங்க உங்க வீட்டை சுத்தப்படுத்துற உங்க நாட்டை நீங்க ஃபர்ஸ்ட் சுத்தப்படுத்துங்க. நீ அங்க போய் பாரு, அங்க இருக்கிற குப்பையை விட இங்க கிளீனா தான் இருக்கு அப்படின்னு. அப்ப இங்க குப்பை இருக்குன்றதா ஒத்துக்கிற, அந்த குப்பையை கிளீன் பண்ணுன்னு தான் நான் கேட்கிறேன். என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்துல ஒரு விழால நீங்க பேசியிருக்கீங்க. என்ன சார் உங்க கேரக்டர், என்ன உங்க கேரக்டர், அதை நாங்க புரிஞ்சுக்கிறது. முதல்ல நீங்க பேசுறது உங்களுக்கு புரியுதா? நீங்க இருபத்தொன்னுல சொன்னீங்க பாத்தீங்களா, அதை பூரா உங்களுக்கு புரிஞ்சுதான் நீங்க சொன்னீங்க, அதை பூரா செஞ்சிட்டீங்களா? என்ன உங்க கேரக்டர்? ம் கொரோனா காலத்துல அவங்க தன் உயிரை துச்சமா மதிச்சு மக்களுக்காண்டி வந்து பணி செஞ்சாங்க. அவங்களுக்கு நாங்க அர அதை அரசாங்க வேலை போட்டு அவங்களுக்கு நிரந்தர வேலை செஞ்சு தருவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி சொன்னாரு. அதை அவர் செய்யல. ஆனா இருபத்தொன்னு தேர்தல் அப்ப நீங்க போய் உட்காந்துக்கிட்டு அவங்க போராட்டம் பண்ணல போய் உட்காந்துக்கிட்டு என்ன சொன்னீங்க? நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு நிரந்தர பணியை ஆக்கி த தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சீங்க?
அரசு பணியாளர்கள். அரசு பணியாளர்கள் ஏதாச்சும் ஒரு போராட்டம் பண்ணாங்கன்னா அந்த கூட்டத்துல போய் உட்காந்துக்கிட்டு உங்க கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றப்படும், எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் ஆட்சிக்கு வந்தோடனே உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும். போக்குவரத்து தொழிற்சங்கத்துல ஏதாச்சும் ஒரு போராட்டம்னா அங்க போய் உட்காந்து அங்கேயும் அதே வார்த்தையை சொல்றது. அதுக்கப்புறம் இப்ப தூய்மை பணியாளர்கள் இப்ப நடந்தது, அவங்க எடப்பாடி காலத்துல ஒரு ரெண்டு மண்டலமோ மூணு மண்டலமோ தனியாருக்கு மயமாக்குனப்ப அவங்க போராட்டம் பண்ணாங்க. இப்ப நடந்த மாதிரி அப்பயும் போராட்டம் பண்ணாங்க. அப்ப நீங்க அவங்ககிட்ட போய் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தேன், எனக்கு ஓட்டு போட்டு நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு இந்த தனியார் மையத்திலிருந்து உங்களுக்கு நிரந்தரமான அரசாங்க வேலையா அதை மாத்தி தர்றேன், அதை கவர்மெண்ட் ஜாப்பா மாத்தி தர்றேன்னு அவங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்தீங்க. அவங்க அதெல்லாம் நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க சார், நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆனா நம்பி வந்தவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இப்ப அவங்க ஒரு நூறு நாளா, கிட்டத்தட்ட நூறு நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எங்க எங்க என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யறாங்க. கடல்ல இறங்கி கூட போ போராடிட்டாங்க. ஒரு தனியார் இதை ஆக்காதீங்க, எங்களுக்கு எப்ப இருக்கிற மாதிரி கொடுங்க, சம்பளம் வந்து அரசாங்கம் கொடுக்குற மாதிரி வைங்கன்னு சொல்றாங்க. வேற என்ன கேட்கறாங்க அவங்க? அவங்க செய்யற வேலையை நம்மளால செய்ய முடியுமா? அவங்கெல்லாம் கடவுளுக்கு சமானமானவங்க. ஆனா அவங்க வயிற்றுல அடிக்கிறீங்க பாத்தீங்களா? இதான் உங்க கேரக்டரா சார்? இதான் உங்க கேரக்டரா? இந்த கேரக்டரை நாங்க புரிஞ்சுக்க மாட்டோம் சார். இது கேரக்டரே இல்லை. எல்லாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது, அள்ளி தெளிக்கிறது, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ. ஆனா வந்தா ஒண்ணுமே செய்யறது இல்ல. எப்பயுமே திமுக ஆட்சிக்கு வந்தா அப்படித்தான் இருக்கு. அதுக்கு பேர் தான் ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்ற வாக்குறுதி ஒன்ன கூட நிறைவேற்றுறது இல்ல. இதான் உங்க கேரக்டரா சிஎம் சார்? நல்ல கேரக்டர், சூப்பர் கேரக்டர். அப்புறம் சில அறி அறிவுஜீவிகள்லாம் சொல்றாங்க, இவர் புது கட்சியை தான் ஆரம்பிச்சிருக்காரு, அதனால ஆஹ் அண்ணா, பெரியாரு, எம்ஜிஆர் இவங்களையெல்லாம் இவர் எதுக்கு தூக்கிட்டு வர்றாரு, அதெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது, அவங்க அவங்கன்னு ஆரம்பிச்ச கட்சி இருக்கு, அது அவங்க அந்த கட்சிக்காரவங்களுக்கு தான் அவங்க சொந்தம்ன்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ஒரு சாரார் மட்டும் சொந்தம் கொண்டாடுறதுக்கு தப்பு. சொல்லப்போனா அண் எம்ஜிஆருக்கு சொந்த மகனே இருந்தாலும் எங்க அப்பாவை நீங்க பயன்படுத்தக்கூடாது, நீங்க எங்க அப்பா பேரை சொல்லக்கூடாது, உங்க அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தகுதி இல்லை. ரெண்டாவது ரைட்ஸ் இல்லை. ஏன் சொல்றேன்னா அவங்க எல்லாம் பொதுவானவங்க. ரெண்டாவது நல்லாட்சி கொடுத்தவங்க. அந்த நல்லாட்சி கொடுத்தவங்களை நம்ம முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு அவங்க வழியில போவேன்னு சொல்லி ஒரு தலைவர் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா யார் வேணாலும் வரலாம். அதனால சில வாடகை வாய்கள்லாம் வரும். இவர் கட்சியை தொடங்கிக்கிட்டு அவர் கட்சியை எதுக்குறதுக்கு அவரையே கொண்டுட்டு வருவாராம், இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில அறிவுஜீவிகள் சொல்றாங்க. நான் சொல்றேன், சொல்லலாம் சார். அவங்கெல்லாம் பொது சொத்து மாதிரி, அவங்களாம் பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் பொது சொத்து மாதிரி, அவங்கள யார் வேணாலும் சொந்தம் கொண்டாடலாம். அதை தடுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. அப்புறம் நம்ம தலைவர் பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு நிருபர் போய் இந்த டி கே எஸ் இளங்கோவன் சொல்லிட்டு திமுக காரர் இருக்காரு, அவர்கிட்ட போய் ஒரு பேட்டி எடுக்கிறாரு. என்ன விஜய் வந்து உங்களை தீய சக்தின்னு சொல்லிட்டாரு, நீங்க அதை பத்தின உங்க கருத்து என்ன, நீங்க உங்க கருத்தை சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நாங்க தீய சக்தியா? நாங்க எப்படி தீய சக்தியாகும்? அவர் தான் கொலகார சக்தி, நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு அதுக்கு இன்னும் பதில் சொல்லாம இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்ற. அதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் அப்ப அங்க டெல்லியில இருந்து வந்திருக்காங்க, சிபிஐ காரவங்க வந்திருக்காங்க. அந்த அப்ப இங்க பதில் சொல்லையில நீங்க என்ன பதில் சொல்றீங்க நாங்களும் பாக்குறோம். ரெண்டா, ஆனா இப்ப எடுத்துக்காட்டுக்கு இன்னொன்னு ஒண்ணு சொல்லவா சார்? இந்த ஏர்ஃபோர்ஸ் சமீபத்துல விமான நிகழ்ச்சி நடந்துச்சு, சாகச நிகழ்ச்சின்னு ஒண்ணு நடந்துச்சு பாத்தீங்களா? அதுல காலையில அவங்க கிளம்பி வரையில எவ்வளவு சந்தோஷமா வந்திருப்பாங்க, நம்ம விமான சாகசத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுத்து ஏற்பட்டு அங்க ஒரு இது நடந்த உடனே, ஒரு அசம்பாவிதம் நடந்த உடனே, ஆனா சிஎம் சாரு, துணை முதல்வர், அவங்க துணைவியார் எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க பூரா வேறு பக்கம் கூடி போயிட்டாங்க. அப்ப அதுக்கு பேர் என்ன சக்தி சார்? இதுக்கு பேர் என்ன சக்தி? ஆட்சியில இருக்கிறாரு அவர், ஒவ்வொரு உயிருக்கும் அவர் தான் ரெஸ்பான்ஸ். ஆனா அவர் என்ன செஞ்சுட்டாரு, இந்த மாதிரி ஒண்ணு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே அவர் இப்ப வேற பக்கமா கூடி குடும்பத்தோட கூட்டிக்கிட்டு வேற பக்கம் போயிட்டாரு. இப்ப சொல்லுங்க, இதுல யாரு குலகார சக்தி அப்படின்றது? இது மக்கள் முடிவுக்கே நான் விட்டுறேன். யார் இதுல குலகார சக்தி, யார் இது தீய சக்தி? எங்க தலைவர் நினைச்சு தீய சக்தின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா நான் சொல்றேன் சார், இது குலகார சக்தி தான். கள்ளக்குறி விஷயம், கள்ளக்குறிச்சி விஷயமா இருக்கட்டும், இங்க விமான சாகச நிகழ்ச்சியா இருக்கட்டும், இது பூரா அரசாங்கத்தின் அஜாக்கிரதையால் நடந்தவை. அப்ப இது அரசாங்கத்தின் தப்பு தான். இத கொலைன்னு கூட சொல்லுவாங்க, சொல்லணும். என் பார்வையில அது கொலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு உயிருக்கும் நீங்க தான் உத்தரவாதம் கொடுக்கணும். உங்களை நம்பிதான் அவங்க அங்க வந்திருக்காங்க. அதை நீங்க விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க. அதை என்னன்னு கூட எட்டி கூட பார்க்கல. அந்த அஞ்சு உசுருக்கு இந்த கரூருக்கு துடிச்ச உங்க நெஞ்சு ஏன் சார் அந்த விமான நிகழ்ச்சி சாகச நிகழ்ச்சியில வந்து செத்த உங்களுக்கு துடிக்கல? ஏன் அது உயிர் இல்லையா? அப்ப நீங்க பண்ணா அதுக்கு பேர் என்னது? நம்ம சேனலை நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. எல்லாரும் நம்ம நண்பா நம்பிகளே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.